வணக்கம். கேபிட்டல் டிவியின் மதிய நேர பிரதான செய்திகள். மெய்ப்பொருள் காண்பதறிவு. செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ரேகா சினே சிவானந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது தேர்தலில் தோல்வியடைந்த இரண்டாயிரம் பேர் உள்ளூராட்சி தேர்தலில் இலக்கு வைக்க திட்டம். ஏற்கனவே வேட்புமனுவை தாக்கல் செய்த இருநூறு பேர் உயிரிழப்பு, நாலாயிரம் பேர் வெளிநாட்டில். சீனாவிலிருந்து சேதன பசலை இறக்குமதியில் மோசடி, கோட்டாவின் ஆட்சியில் நடந்த ஊழல் குறித்து விசாரணை. எதிர்வரும் ஜனவரி பத்து வரை அரிசியை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி. கட்டுப்பாட்டு விலையை நீக்காவிட்டால் அரிசி விற்க மாட்டோம் என சில்லறை வியாபாரிகள் அடம் பிடிப்பு. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் மருத்துவமனையில் அனுமதி.
தொடர்வன உள்நாட்டு செய்திகள். கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சுமார் இரண்டாயிரம் வேட்பாளர்கள் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் கடந்த பொது தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டவர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சுமார் இரண்டாயிரம் வேட்பாளர்கள் அடுத்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு கூறியுள்ளது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் கடந்த பொதுத் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டவர்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எண்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு பேர் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். அவற்றை ரத்து செய்ய தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் நாலாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் வெளிநாட்டில் இருப்பதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்தோடு இருநூறிற்கும் மேற்பட்டவர்கள் இறந்துவிட்டதாகவும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பின் முப்பத்தொரு நகர சபைகள், இருநூற்று எழுபத்தைந்து பிரதேச சபைகளுக்கு எட்டாயிரத்து எழுநூற்று பதினோரு உறுப்பினர்களை தெரிவு செய்யும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இதே நேரம் உள்ளூராட்சி தேர்தல் சட்டத்தை திருத்தம் செய்யாமல் உள்ளூராட்சி தேர்தல் வாக்கெடுப்பு தினத்தை தீர்மானிப்பதில் சட்ட சிக்கல் காணப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. ஆகவே சட்ட திருத்த பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றங்கள், மாகாண சபைகள் அமைச்சுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
உள்ளூராட்சி தேர்தலுக்காக புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்ட வரவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKE தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சேதன பசலை விடயத்தில் நடந்த மோசடிகள் குறித்து அரசாங்கம் விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவரது ஆட்சி காலத்தில் ரசாயன விவசாயத்திற்கு விதித்த தடையால் விவசாயத்துறை பாரிய நெருக்கடிக்கு முகம் கொடுத்தது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சேதன பசலை விடயத்தில் நடந்த மோசடிகள் குறித்து அரசாங்கம் விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளது. ரசாயன விவசாயத்துக்கு விதித்த தடையால் விவசாயத்துறையில் நெருக்கடி ஏற்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் சீன நிறுவனத்திடமிருந்து சேதன பசலை இறக்குமதி செய்யப்பட்டது. இருப்பினும் சீனாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட கையிருப்பில் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் இருப்பது கண்டறியப்பட்ட நிலையில் அரசாங்கம் அந்த உரத்தை ஏற்க மறுத்துவிட்டது. இருப்பினும் இலங்கை அரசாங்கத்தின் குற்றச்சாட்டை மறுத்த சீன நிறுவனம் ஆறு புள்ளி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலரை கோரியிருந்தது. அதனையும் இலங்கை அரசாங்கம் செலுத்தியது. இந்த விடயம் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்ட போது விவசாய அமைச்சு, விவசாய ராஜாங்க அமைச்சு, உர நிறுவனங்கள் இரண்டு கடமையை மீறியதாக கணக்காய்வாளர் அறிக்கையில் தெரிய வந்தது. ஆகவே இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதற்கான ஆலோசனைகளை அரசாங்கம் நடத்தி வருவதாகவும் விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன கூறியுள்ளார். சேதன பசலை பயன்படுத்தும் திட்டத்துக்கு அப்போதைய அரசாங்கம் மிகப்பெரிய தொகையை செலவிட்டதாகவும் அது தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெறும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் நடந்த மோசடிகள் பற்றிய விவரங்களை கொண்ட ஆயிரக்கணக்கான ஆவணங்களை முன்னரே ஒப்படைத்துள்ளதாகவும் ஒவ்வொன்றும் விசாரிக்கப்படும் என்றும் விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன கூறியுள்ளார்.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரை அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பத்தாம் தேதி வரை அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதில் இருபத்தெட்டாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவற்றை இறக்குமதி செய்ததனூடாக நான்கு தசம் மூன்று பில்லியன் வரி வருவாயை பெற்றுக் கொண்டதாக சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் நீண்டகால வெளிநாட்டு நாணய வழங்குனர் மதிப்பீட்டை கடன் தர மதிப்பீட்டு நிறுவனமான மூடிஸ் நிறுவனம் சி.
இலிருந்து சி ஏ ஏ ஒன்றுக்கு உயர்த்தியுள்ளது.
இலங்கையின் நீண்டகால வெளிநாட்டு நாணய வழங்குனர் மதிப்பீட்டை கடன் தர மதிப்பீட்டு நிறுவனமான மூடிஸ் நிறுவனம் சிஏயிலிருந்து சிஏஏ ஒன்றுக்கு உயர்த்தியுள்ளது. கடந்த வாரம் நாட்டின் கடன் வழங்குனர்கள் பனிரெண்டு புள்ளி ஐந்து ஐந்து பில்லியன் டாலர் கடன் மறுசீரமைப்புக்கு அங்கீகாரம் வழங்கிய நிலையிலே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை புதிய மற்றும் எதிர்கால வெளியீடுகளில் ஆபத்தை குறைக்கும் என்பதனால் தர மதிப்பீட்டை மேம்படுத்தியதாக மூடிஸ் நிறுவனம் கூறியுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களில் இலங்கையின் கடன் அடிப்படைகள் வளர்ச்சியடைந்துள்ளதுடன் வெளி மற்றும் பணப்புழக்க அபாயங்களும் குறைந்துள்ளதாக அந்த நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. நிதி நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான சர்வதேச பிணைமுறி ஒப்பந்தத்தின் மீளாய்வு நடவடிக்கையாக இது அமைந்துள்ளதாகவும் மூடிஸ் நிறுவனம் கூறியுள்ளது. இதே நேரம் ஃபிட்ச் மதிப்பீட்டு நிறுவனம் கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கையின் நீண்டகால வெளிநாட்டு நாணய இயல்பு நிலை மதிப்பீட்டை சிசிசி பிளஸ் ஆக உயர்த்தியிருந்தது.
கடந்த ஜூலை முதல் செப்டம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் நாட்டின் பொருளாதாரம் ஐந்து தசம் ஐந்து சதவீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. தீவிர பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு படிப்படியாக மீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் புள்ளி விவர திணைக்களத்தின் தரவுகள் இதை காட்டுகின்றன.
கடந்த ஜூலை முதல் செப்டம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் நாட்டின் பொருளாதாரம் ஐந்து புள்ளி ஐந்து சதவீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. தீவிர பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு படிப்படியாக மீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் புள்ளி விவர திணைக்களத்தின் தரவுகள் இதனை காட்டுகின்றன. இந்த வருடத்தில் ஜூலை முதல் செப்டம்பர் வரையான மூன்று மாதங்களில் விவசாயத்துறை மூன்று சதவீதமாக வளர்ச்சியடைந்திருப்பதுடன் கைத்தொழில் பத்து புள்ளி எட்டு சதவீதமாகவும் சேவைத்துறைகள் இரண்டு புள்ளி ஆறு சதவீதத்தினாலும் விரிவடைந்துள்ளன. கொரோனா தொற்றுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தீவிரமடைந்த நெருக்கடியை அடுத்து இலங்கையின் பொருளாதாரம் ஏழு புள்ளி மூன்று சதவீதம் சுருங்கியது. நிலையில் கடந்த ஒரு வருட காலமாக நிலையான மீட்சியான குறிக்காட்டியை காண்பித்து வரும் நாட்டின் பொருளாதாரம்.
தற்போது ஐந்து புள்ளி ஐந்து சதவீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது.
இடைவெளியை அடுத்து கேபிட்டலின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை தொடரும்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
எல்பி ரன் உதான சீசன் த்ரீ கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
பார உலோகம், கழிவுகள், நச்சுக்கள் பாயில் செய்யறதால இல்லாம போகாது.
ஆரோ தொழில்நுட்பத்தில் ஏழு படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரிட்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே. வடக்கின்.
சாரி சாம்ராஜ்யம் ஃபைன் மார்ட். வித விதமான சேலைகளை விலை பார்க்காமல் வாங்க நாட வேண்டிய ஒரே இடம்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாரிகளோடு உங்கள் மனதுக்கு பிடித்த டிசைன்களையும் சாரிகளாக பெற்றுக் கொள்ளலாம்.
ஆபீஸ் சாரீஸ், வெட்டிங் கலெக்ஷன்ஸ் என்று எல்லா விதமான சாரி.